நான் மந்திரியான பிறகு ஒரு பத்து முறையாக அந்த ஊருக்கு வந்திருப்பேன். தென்னை மரம் கொடுக்க வந்ததுலேருந்து பஸ் விட வந்திருந்து வந்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஊரை பொறுத்தவரையிலையும் ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதல்ல இங்கே தான் சிறுகரம்பலூரில் பஸ் விடணுன்னு எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க. அப்போ நான் எனக்கே வயசு இருபத்தாறு வயசு தான். அப்போ பஸ் விட்டோம் அந்த ஊருக்கு. இப்போ வருஷம் எத்தனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி ஒம்பது, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, முப்பத்தாறு வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு பஸ் விட்டு. அப்போல்லாம் வந்தோம்னா அந்த வர வழியில் ஒரு பூ இலுப்ப மரம் இருக்கும். அந்த கழுதூருக்கும் சிறுபூருக்கு நடுவில் மாமா மாங்காய் மரம் இருக்கும். அது ஆமாம், அதில் ஏறி தான் எல்லாரும் மாங்காய் இருக்கிற மாங்காயெல்லாம் பிச்சுட்டு வந்துடுவாங்க. எல்லாரும் பாசாத்தில் கூத்து போட்டாங்கன்னா ராத்திரியில் போய் அங்கே தான் பாயை வச்சு போட்டு அந்த நடுத்தெருவில் உட்காந்து கூத்து பார்க்குறது அந்த காலத்தில். நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னால். அப்படி இருந்த இன்னைக்கு கிராமம் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் இங்கே வந்துட்டு போகிற அளவுக்கு இப்போ ஒரு சௌரியமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அன்றைக்கு இருந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கெல்லாம் ரொம்ப முன்னேற்றமான காலம். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம திட்டக்குடி தொகுதிக்கு மட்டும் ஐம்பத்தி அஞ்சாயிரம் பெண்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு. நம்ம ஊர்ல இன்னும் சில பேர் கிடைக்காம இருக்கு. அதுக்கெல்லாம் மனு வாங்கிட்டோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க, டிசம்பர் மாசம் பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரிலேருந்து அவங்களுக்குலாம் பணம் கட்டாயமா வந்துடும் எல்லாருக்கும். டேய் இல்லையா கட்சி முச்ச கட்சி முச்ச இந்தியாவில் எங்கேயுமே போடுறதில்லை. இங்கே தான் நம்ம தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. நம்ம குழந்தைங்கள்லாம் காட்டுக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் நம்ம கவலை எல்லாம் போனால் நம்ம குழந்தைங்க சாப்பிடும். காலையில் ஏதோ அது எவ்வளோ சாப்பிட போகுது, அவ்வளோதான், ஒரு கரண்டி தான் சாப்பிடும். ஒன்றாவது படிக்கிற பிள்ளை என்ன சாப்பிடும்? ஒரு கரண்டி ஒரு பொங்கலோ இட்லியோ கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிட்டு வயிறார வயக்காட்டுக்கு போனால் நம்ம குழந்தை சாப்பிட்ருக்கோங்கிற மன அமைதியில் நம்ம காட்டில் வேலை செய்கிறோம். இல்லைன்னு வச்சுக்க, இந்த பெத்த வயிறு குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையா என்ன பண்ணுச்சு வேலை செய்கிற காட்டில் நம்ம அந்த சிந்தனையில் தான் இருப்போம். வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைய தூக்குறோம் இல்லையா. நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், களை வெட்ட போவாங்க ஜனங்க. அம்மா இருமா, ரொம்ப பழைய எந்த வீட்லையும் அது ஆறு மணிக்கு சங்கு ஊதும் ஓன்னு. அதை கேட்டுட்டு தான் ஜனங்க களை வெட்டுறதை விட்டுட்டு வீட்டுக்கே வருவாங்க. காலையில் களை வெட்ட போனால் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் யார் வீட்டு போனால் விடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாரும் காலைல குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு பேரல் வழி போட்டுக்கிட்டு, யோ ஆட்டோவோட நிறுத்தியா, ஆட்டோவில் போகணும். ஆட்டோவில் ஏறி போய் பன்னெண்டு மணி ஒரு மணி கூட ஆகிறதில்ல, நம்ம டக்குன்னு எல்லாரும் புறப்பட்டு வந்துடுவாங்க சீக்கிரமா. அப்போ அப்படி கிடையாது, களை வெட்ட போனால் ஒன்னே ஒன்று என்ன செய்வாங்க, பாலுக்கு போகிறவங்கெல்லாம் போவாங்க. குழந்தை இருக்கிறவங்க ஒரு மணிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குழந்தை இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள முன்னாடி அந்த வயக்காட்டுக்காரனும் நிலத்துக்காரங்க அனுப்பி விட்ருவாங்க. நானே என்ன பண்ணியிருக்கேன், க கடலை போடுறதுக்கு மடியில் கட்டிட்டு கடலை பருப்பு வச்சுக்கிட்டு இப்படி தள்ளிக்கிட்டே போகணும் ஒரு விரலால்.
அப்புறம் கடலைப்பட்டை என்ன பண்ணோம், இடுப்புல கட்டிக்கிட்டு அந்த படல் இருக்குல்ல அதை மறைக்கணும். இப்பெல்லாம் நீங்க அந்த மாதிரி வேலை செய்யறவங்களாம் இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் செய்யுமான்னு தெரியல. ஆமா, இருபது ஏர் முப்பது ஏர் போடும்போது நடுவில் இன்னும் போட்டுக்கிட்டே போகணும். அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சோம். இன்னைக்கு அப்படிலாம் யாரும் வேலை செய்யறது இல்லை. ஆனால் அதெல்லாம் கஷ்டமா இருக்குன்னு தான் நம்ம முதலமைச்சர் இப்படிப்பட்ட கிராமத்தில் இருக்கிற பெண்களும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு தான் மாதா மாசம் பணம் கொடுக்குறாரு. அது கூட உதவித்தொகைன்னு அவர் சொல்லல. பெண்கள் காலையில ஏஞ்சி வீட்டில் காப்பி போறது, வீட்டை கூட்டுறது. முன்னெல்லாம் ஜனங்க காலையில ஏஞ்சா வீட்டுக்குள்ள சாணம் தெளிப்பாங்க, நோய் வராமல் இருக்கிறது. இப்போ யாரும் சாணம் தெளிக்கிறதே இல்லை. முன்னாடியாவது ஒரு குண்டால் தண்ணியாக கொண்டு தெளிச்சு விடுவாங்க, இப்போ தண்ணியும் தெளிக்கிறது இல்லை. ஏன்னா யாரும் ஏந்திருக்கிறதே இல்லை. சீக்கிரம் எட்டு மணி ஒன்பது பத்து மணி ஆயிடுது. முன்னாடிலாம் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் இருந்த காலம் அன்னைக்கு நிறைய மாறிடுச்சு. எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, குழந்தைகள் காலையில் சாப்பிடாம காலையிலே எழுந்துச்சு வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு தூக்கு வழியில சாப்பாடை போட்டு எடுத்துட்டு போய் காலையில ஒரு தடவை நானே.